Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். நம்ம வீட்டில் ராகி மாவு இருந்தால் போதுங்க, அல்டிமேட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியை குயிக்காக செஞ்சிடலாம். ராகி கொழுக்கட்டை செய்கிறது தாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபியை அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராகி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். 1 கப் வெல்லம், 1 கப் ராகி மாவு, 1 கப் துருவின தேங்காய், 2 ஏலக்காய். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 1 கப் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு இன்னும் தேவைப்பட்டால் இன்னும் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் வெல்லத்துக்கு ஒரு 1/4 கப் கம்மியாக கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. லோ டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு வெள்ளை கரைசலை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ கூட ஒரு ஏலக்காயும் தட்டி போட்டுக்கலாம் வாசனைக்காக. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், நமக்கு வெள்ளை கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இது நமக்கு பாகுபதம் காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. கொழுக்கட்டைக்கு இந்த அளவுக்கு இருந்தாவே நமக்கு கொழுக்கட்டைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு கொடுத்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடேறினதுக்கப்புறம் 1 கப் ராகி மாவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு நல்ல அரோமா ஸ்மெல் வரும். நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் கூட தேங்காய் சேர்த்துக்கலாம், துருவன தேங்காயை. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. விட்டுட்டா சீக்கிரம் மாவு கருகிரும். உங்களில் யாருக்கு ராகி கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது குயிக்காகவும் செஞ்சிடலாம். இப்போ ஒரு ஏலக்காயை இது கூட சேர்த்து வறுத்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெறும் வெல்லம், ராகி மாவு, தேங்காய் மட்டும் இருந்தால் போதும். அவ்வளோ ஈஸியாக சூப்பராக ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சிடலாம் இந்த கொழுக்கட்டையை. இப்போ பாருங்கள், ராகி மாவு நல்லா வறுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் 1 கப் துருவன தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இது ஒரு 2 to 3 minutes நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் லோ ஃப்ளேமில் வச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் சேனலை செக் பண்ணி பாருங்கள், மோர் வீடியோஸ் இருக்குது. இப்போ நம்ம வெள்ளை கரைசலை இதில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம வெள்ளை கரைசலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது வறுத்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்மளோட வெள்ளை கரைசலையே சேர்த்துக்கணும். இப்போது நம்ம மாவையும் ராகி மாவையும் தேங்காயும் வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. உடனே எல்லா வெள்ளை கரைசலும் சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு கொழுக்கட்டை கையில் பிடிக்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சி வரைக்கும் வெள்ளை கரைசலை சேர்த்தா மட்டும் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் வெள்ளை கரைசலை சேர்த்துருக்கேன், வெல்லம் கரைசலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வேணுன்னா இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி கூட கையாலேயே கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் கரண்டி மாவை நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இப்போது வேறு ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சாச்சு. பாருங்கள், கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு மாவு கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். நீங்களும் இந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொழுக்கட்டையை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கையாலேயே நல்லா உருட்டி பிடிச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணுன்னா உருண்டையாக கூட பிடிச்சி பால் சைஸ் மாதிரி பிடிச்சி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கொழுக்கட்டையை மாவை பிடிச்சி எடுத்துக்கோங்க கையில். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி இந்த ஷேப்லேயே பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு இந்த ஷேப் உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை இது ஒரு 15 மினிட்ஸ் இட்லி குக்கரில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தட்டில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டை இதில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க.
வீட்டில் எந்த ஸ்நாக்ஸுமே இல்லாத டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் உடம்பு ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இதை வேக விட்டு எடுத்துடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ தண்ணியும் நல்லா சூடேறினதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டுடலாம். இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் 15 மினிட்ஸ் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு 15 நிமிஷம் மட்டும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு கொழுக்கட்டையை. இப்போ பாருங்கள், இதை நல்லா புட்டு பார்க்கலாம். அவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி இதே மெத்தடில் இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.